நகரத்தார் முழக்கம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ வந்து ஒரு ஸ்டோரி சொல்லலான்னு இருக்கேன். வாங்க ஸ்டோரி பார்ப்போம். ஒரு இன்ஸ்பெக்டர் இருந்தார். அவர் வந்து கொஞ்சம் திக்கி திக்கி பேசுவார். அவருக்கு அன்றைக்கி ஒரு ஸ்கூலில் வந்து ஒரு இன்ஸ்பெக்ஷன், அதுக்காக ஸ்கூலுக்கு போயிட்டுருக்கார். ஒரு கிளாஸ் ரூமுக்கு போனார். அங்கே போயினோடனே டீச்சர் வந்து அந்த இன்ஸ்பெக்டர் உள்ளே வந்ததை பார்த்து, சார் குட் மார்னிங் சார் அப்படின்னு சொன்னான். உடனே இன்ஸ்பெக்டர் திருப்பி குட் மார்னிங் டீச்சர் அப்படின்னு சொன்னார். ஆனால் இன்ஸ்பெக்டர் வந்து உங்கள் பிள்ளைங்களை கேள்வி கேட்கட்டுமா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அந்த டீச்சர் வந்து ஓகே சார் கேளுங்க சார், சூப்பராக பதில் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் இந்த பிள்ளைங்க பக்கம் திரும்பினார். திரும்பி அந்த பெஞ்சில் உட்காந்துருந்த ஒரு பையனை எந்திரிப்பா அப்படின்னு சொன்னார். அந்த பையன் எந்திரிச்சிட்டான். ஒரு கேள்வி கேட்குறேன், நீ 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 பதில் சொல்லு அப்படின்னு சொன்னார். அந்த பையன் ஓகே சார் கேளுங்க சார் அப்படின்னு சொன்னான். ஜனகனோட வில்ல உடைச்சது யாரு அப்படின்னு கேட்டார். அந்த பையன் உடனே சார் சார் நான் இல்லை சார், நான் உடைக்கல சார், இந்த இருக்கான் பாருங்க முனுசாமின்னு சொல்லி ஒரு பையன் பக்கத்தில், இவன் தான் சார் உடைச்சிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு. இவருக்கு என்னடா அந்த பையன் இப்படி சொல்கிறான் அப்படின்னு நினச்சி டீச்சரை பார்த்து, டீச்சர் உங்கள் பையன் என்ன இப்படி ஆன்சர் பண்ணிட்டான், ஜனகனோட வில்ல உடைச்சது யாருன்னு கேட்டேன், அவன் முனுசாமிங்கிறானே. அந்த டீச்சர் உடனே சொல்கிறான், சார் அவன் என்ன சார் அந்த ஸ்கூலில் உள்ள பெஞ்சு ஸ்லேட்டு எல்லாம் உடைப்பான் சார், ஸோ முனுசாமி தான் சார் உடைச்சிருப்பான் அப்படின்னு அவ்வளோ சொல்லிடலாம். இந்த இன்ஸ்பெக்டருக்கு ஒரே ஷாக்காக இருக்குது. இவர் என்ன பண்ணுறாரு, நேராக பிரின்ஸிபால்கிட்ட போகிறார். அங்கே போன உடனே good morning principal sir அப்படின்னு சொல்கிறார். உடனே பிரின்ஸிபாலும் இவரை பார்த்து குட் மார்னிங் சொல்கிறார். அவன் பிரின்ஸிபால் இந்த இன்ஸ்பெக்டர் சொல்கிறாரு, சார் சார் நான் உங்கள் கிளாஸுக்கு போனேன், ஒரு பையனை ஜனகனோட வில்ல உடைச்சது யாருன்னு கேட்டேன். அந்த பையன் சொன்னான் முனுசாமி அப்படின்னு சொன்னான். எனக்கு ஒன்றும் புரியலை. டீச்சரை பார்த்து என்ன உங்கள் பையன் இப்படி சொல்கிறானே அப்படின்னு கேட்டேன். அந்த டீச்சரும் அதே தான் சொல்கிறாங்க சார் அப்படின்னு பிரின்ஸிபால்கிட்ட இவர் சொல்லிட்டார். அப்போ அதுக்கு அந்த பிரின்ஸிபால் வந்து, இன்ஸ்பெக்டர் சார் அந்த பையன் கொஞ்சம் முரடந்தான், அதனால ஜனகனுடைய வில்ல உடைச்சது நிச்சயமாக அந்த பையனாக தான் இருப்பான், ஏன்னா டீச்சர் கரெக்டாக சொல்லுவாங்க, டீச்சருக்கு எல்லாம் தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டார். இவருக்கு ஒரே கவலை, ஒரே ஷாக்கு. என்னடா அது, நம்ம ஸ்கூலில் வந்து கிளாஸில் உள்ள பையனை கேட்டால் அவனும் முனுசாமிங்கிறான், அந்த டீச்சரும் அதையே சொல்கிறாங்க, பிரின்ஸிபலும் அதையே சொல்கிறாங்க அப்படின்னு கொஞ்சம் புலம்பிட்டு இவர் வீட்டுக்கு வந்துட்டார்.
வீட்டுக்கு வந்த உடனே ஒய்ஃபை கூப்பிட்றார். கல்பனா இங்கே வா அப்படின்னு சொல்கிறார், கூப்பிட்றார். கல்பனா வந்துட்டா. என்னங்க நீங்கள் ஸ்கூலுக்கு போனீங்களே, எப்படி விசிட் பண்ணீங்க, பசங்கெல்லாம் எப்படி ஆன்சர் பண்ணாங்கன்னு அவள் ஆவலோட கேட்குறான். இங்கே வா, நான் ரொம்ப டயர்டாக இருக்கேன், ஒரு ஜூஸ் கொண்டு வா அப்படின்னு சொல்கிறார். அவன் போய் ஒரு ஜூஸ் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாருனா இவர் குடிச்சிட்டார். அவள் திருப்பி கேட்குறா, என்னங்க நீங்கள் ஸ்கூலுக்கு போனீங்களே, பசங்கள்லாம் எப்படி ஆன்சர் பண்ணாங்க அப்படின்னு ஆசையாக கேட்குறா. இவர் வந்து இங்கே வா, இங்கே பார், நான் ஸ்கூலுக்கு போனேன்னா அங்கே வந்து ஜனகாவோட வில்ல உடைச்சது யாருன்னு கேட்டேன். அந்த பையன் சொன்னால் முனுசாமின்னா. அந்த டீச்சரை கேட்டேன், இந்த டீச்சரும் அதையே தான் சொன்னாங்க. அப்புறம் பிரின்ஸிபால்கிட்ட போனேன், பிரின்ஸிபாலும் அதையே தான் சொல்கிறாங்க. ஆக பையன், டீச்சர், பிரின்ஸிபால் எல்லாரும் முனுசாமின்ட்டாங்க அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்கிறார் ஒய்ஃப்கிட்ட. உடனே ஒய்ஃப் வந்து அவள் வந்து, என்னங்க இது, எவ்வளோ சிம்பிளான கொஸ்டின் சார், எவ்வளவு ஈஸி இந்த கொஸ்டின், இதுக்கு பண்ண தெரியலையா அவங்களுக்கு உங்கள் ஸ்கூலில் யாருக்குமே? இப்போ நான் சொல்கிறேன் பாருங்கள், யார் தெரியுமா உடைச்சா? ஜனகனோட வில்ல உடைச்ச தசரதன் அப்படின்னு சொல்லிட்டான். இவருக்கு பயங்கர கோவம். பொண்டாட்டி பார்த்து, ஏ என்னடி நீ மக்கு மக்கு, உனக்கும் தெரியலையா, உனக்கும் இந்த கேள்விக்கு பதில் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் கோவம் பயங்கரமாக பொண்டாட்டி திட்டிட்டார். நான் சொல்கிறேன் பாரு ஆன்சர் இதுக்கு. ஜனகனோட வில்ல உழைச்சது சி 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 சீதா அப்படின்னு முடிச்சிட்டார். ஸோ ஜனகனோட வில்ல உடைச்சது யாரு? ராமர் தானே. உங்களுக்கு எல்லாம் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இதுதாங்க ஸ்டோரி. ஒரு காமிக்காகவும் இருந்ததா, ஒரு இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்ததா. அப்புறம் என்னோடய ஏஜ் வந்து 70+. அதாவது என்னோடய பொண்ணு வருஷங்களை கழிச்சுக்கோங்க. அப்போது இதே ஸ்டோரியை ஒரு மோனோ ஆக்டப் பண்ணி ஸ்கூலில் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கினான். அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் கூட்டிகிட்டு போனாங்க, அங்கேயும் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கினான். இதே ஸ்டோரி சொல்லி தான், இதே ஸ்டோரியை மோனோ ஆக்டாக சொல்லி ஸ்டேட் லெவலுக்கு போனாங்க, அங்கேயும் இதையே அப்படியே மோனோ ஆக்டாக பண்ணி ப்ரைஸ் வாங்கினான். அதுக்கப்புறம் அவளோட பொண்ணு படிக்கிறப்போ, இன்னும் கொஞ்சம் பின்னால் வாங்க, கழிச்சுக்கோங்க, பின்னால் வாங்க. அவள் பொண்ணு முதல்ல என் மக வாங்கினான்னு சொன்னேன், அடுத்து பேத்தி, அதாவது அவளோட மக, அவளும் வந்து ஸ்கூலில் படிக்கிறப்போ இந்த நான் இப்போ சொன்னேனே இதை வந்து ஒரு இதே மாதிரி ஒரு நல்ல அழகாக சொல்லி ப்ரைஸ் வாங்கினா எல்லா இடத்துலையும். அதுக்கப்புறம் இப்போது அதாவது இவளுக்கு மக, அதாவது என்னுடைய மகளுக்கு பேத்தி, பேரன், எனக்கு வந்து கொள்ளு பேரன்.
இப்போது இந்த ஸ்டோரியை இதை வந்து ஒரு ஸ்டோரியாக சொல்லி ப்ரைஸ் வாங்கினான் எல்லா இடத்துலையும். அவங்க ஸ்கூலில் வந்து இது ஒரு நாடகமாக கூட போட்டாங்க. நாடகமாக போட்டாங்க. அதில் எல்லோரும் அப்ரிஷியேட் பண்ணாங்க. ஸோ 3 ஜென்ரேஷனாக இதுக்கு வந்து ப்ரைஸ் கிடச்சிட்டு இருக்கு. ஸோ இதை வந்து உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு எனக்கு. நான் அதனால் உங்களுக்கு எல்லாம் சொல்லியிருக்கேன். நீங்களும் உங்கள் பசங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. அவங்க படிக்கிற ஸ்கூலில் வந்து கூட இதை நாடகமாக போடலாம், மோனோ ஆக்டாக போடலாம், ஸ்டோரியாக சொல்லலாம். ஏன்னா 3 ஜென்ரேஷனாக இது ப்ரைஸ் வாங்கிட்டு வந்திருக்கு. ஓகேங்களா? ரொம்ப தேங்க்ஸுங்க. நன்றி, வணக்கம்.